தரிசனம் தான் செல்லியம்மா, தரிசனம் தான் செல்லியம்மா. தாயே செல்லி அன்பு பேசிட்டு அம்மா நீ இருக்க தாயே செல்லி நாடாடுதாய் நீதி
தாயே பள்ளி,
செல்லி தாயே தாயே செல்லி
தாயே பள்ளி,
ரெண்டாயிரம் பேசுற தாயே செல்லி நாயகம்
தாயே குள்ளி நாயகம்.
என் கொலைய பிராணத்தை வாங்குற வக்காலா ஒழி ஒரு பல்ல போனா ரெண்டாவது பல்லு வந்துட்டானா என்ன டிபியா ஆரம்பமா
வெட்டி பிடிச்ச கோயந்தனுக்கு தான் அதிகமா.
ஆர பாத்திர வக்காலா ஒழி கரண்டிய பார்த்தவன், இந்த கரண்டை பார்த்தவன், மங்களம்பேட்டில் பார்த்தவன் ஒண்ணுல உசுறு போல வக்காலா ஒழி. அப்படி இந்த செல்லியம்மனுக்கு ஒரு அரியாத்தவை செய்தோம்.
ஆமா, இல்ல
இந்த செல்லியம்மன் என்ன காட்சி கொடுக்கல. தாயே செல்லி, தாயே செல்லிநாயகம்.
அம்மா வேண்ட வேண்டோம் இந்த ஆத்த. ஏய் நிறுத்துறா, ஏன்டா வரல?
ஏய் இன்னமும் வந்தேன் இந்த உயிர் என்ன வெல்லுமா?
இல்ல.
உன்னை வெறிய அக்கினி குழிய வெட்டி, ஆமா அதுல ஒரு நரபலியில வேண்டும்.
ஆமா,
உன்னை ஒரே வெட்டா வெட்டி இந்த குழியில போடணும்.
ஏன் என்ன மசிருக்கு என்ன வெட்டுங்கிற? எனக்கா புள்ள இல்ல? உம்மா அடிச்சுன்னா பீத்துங்க புள்ளாக்கி விடுவ. உனக்கு புள்ள இல்ல
அப்ப பீத்திங்க நான் பீத்திங்க நான் கலவழி தானே கேட்டேன்.
அவன சொல்றான்.
இந்த உயிர் ஒரு அருவை அறுத்து கோமன ஆனா இன்னமும் செல்லி வரவில்லையே.
இது நீ வெட்டி. ஆமா போடு.
பதறாதே
பதறாதே.
இரண்டா சுரா யார் இது?
திரும்பி பாருடா.
இல்லை ஏண்டா இந்நேரம் உன் பேச்சு கேட்டு வெட்டி தான் உயிர் போயிருக்கா?
ஏங்க
தேவையா பேர உக்கார போனா போட்டு விட்டுதா?
போனா போகுது, போனா போகுது, உன் மூளை நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் கொடுத்தாச்சுடா. உக்கார தாயே அம்மா
விதண்டாசுரா ஆத்தா தெரியுதா?
தருண செய்குரே
சண்டாசுரா,
உட்காரு உட்காரு.
உனக்கு என்னடா வர வேணும்?
தாயே, நான் கொடுத்த நரபலி உனக்கு திருப்தியா? சந்தோஷமா?
பசித்தேனடா,
உன மனது குளிந்தனா?
யாதொரு குறையும் இல்லை.
அது போதும். நீ எனக்கு வரம் கொடுப்பது உண்மையா இருந்தால் நான் கேட்கக்கூடிய கேள்விகள் நீ தடையில்லாம சொல்ல வேண்டும்.
இருந்தால் சண்டாசுரா, என் பக்தன் என் புள்ளடா, நீ உனக்கு என்னடா வர வேணும்
ஆமா அம்மா தாயே, நீங்க சத்தியங்க செய்து எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தால் நான் கேட்கக்கூடிய வரம் எப்படியாட்ட வரம் அப்படின்னு பிறகு தெரிவிக்கின்றேன்.
சொல்லடா, சொல்லு. அக்கா ஏண்டா என் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அம்மா, தாய் புள்ள பகடையாடினார்.
ஆடினால்
தாய் கடை சேர்க்கதான். தாய் பிள்ளையா இருந்தாலும் வாய் வேறு வேறு தானே. இப்ப நான் சாப்பிட்டேன் உனக்கு வருமா? நீ சாப்பிட்டா எனக்கு வருமா? சத்தியம் செய்தா நான் எப்படியாட்ட வரம் கேட்க போறேன்னு சொல்லுவேன்.
நீ வனத்தில் வாழக்கூடிய ஒன்னதனால் உன்னிடத்தில் சத்தியம் கேட்டேன்.
உன் புள்ளம்மா உனக்கு மனைவி என்று பாராமல் படிக்கு என் பத்திரமாத்த தங்கத்தை கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆமா, நான் இப்ப இல்லைன்னு சொன்னேனா? ஆமா
சத்தியமா இல்லையா?
பக்தா, என்னிடத்தில் சத்தியம் வாங்கினால்தான் உன்னை கேட்கும் வரத்தை சொல்லுங்க.
ஆமா சரி.
என் பிள்ளை உனக்கு என்ன வேணாலும் நான் செய்வேன். ஆனா சத்தியம் சத்தியமாடா விதண்டசுரா கண்ண விதண்டசுரா, இந்த செல்லியை சத்தியம் செய்த எப்ப கேட்டாலும் அதை தர நான் தயார் தயார் சொல்றேன்.
ஐயா என் வக்காலா ஒழி.
ஏய் சத்தி கேட்டுட்டேன். ஏய் இவனா பரவாயில்ல, எது எடுத்து வேலை செய்யறான். ஏய் சத்தி வாங்கிட்டோம். ஆமா, இனிமே என்ன மயில கொடுக்குமா? அதானே என்ன ஆட்ட முடியுமா? என்ன அசைக்க முடியுமா?
முடியாது. முடியாது, கொடுத்தாகணும்.
எந்த வரம் கேட்டால் கொடுத்தானே ஆகணும்.
ஆமா,
இன்னுமே பாரு. தாயே சல்லி அந்த வச்சரவாதம் தனக்கு
அக்கா ஐ
நீங்க சன்னிதானத்தில் அமர்ந்திருப்ப அந்த நேரத்தில் எவனா எதிரி சண்டைக்கு வந்தார் கையில் இருக்க வச்சிரவாதம் கொடுத்தார் அவனை தமிழகத்துக்கு போவான். கொடு.
அக்கா தாயே, நீ சன்னிதானத்தில் அமர்ந்திருந்தால் போதும், வரக்கூடிய எதிரிகளை நான் சமாரம் செய்கிற உனக்கு வேலை இல்லைன்னு சொல்றியே.
ஏய் ஏய்
அப்படில்லடாடி, இந்த வச்சிரவாள் மீது உனக்கு வந்து விட்டதே.
ஆமா,
ஆனா வச்சிரவாள் தன்னை கண்ணே இந்த மெல்லியார் நான் தந்தே என் பிள்ளைக்கு இல்லைன்னு சொல்லுவேன் நானு. எப்படி கேட்டால் அப்படி தரைய சத்தியம் செய்திருக்கேன்.
ஆட்டு போடணும். தாயே இன்னும் ஒரு வரம் இருக்கின்றது.
என்ன?
அந்த பூசை புட்டி கொடுத்தீர்.
பூவையான
அந்த பூசை புட்டி வச்சிருக்கேன். மந்திர பத்தி பப்பு பில்லி பப்பு பில்லி துணியம் எல்லாத்தையும் நடக்கும். அந்த மந்திர பட்டி கொடுத்தா இப்ப என்ன நேரம்? அந்த மந்திர பட்டி கொடுத்தா ஒரு பக்தன் உள்ள பார்த்தானே.
என் தாயாகப்பட்டவள் இடத்தில் இருந்து நான் வாங்கிய மந்திரஜாலம் தந்திரஜாலம் கூடுவிட்டு கூடு பாய்வது.
ஆமா
இப்பொருளை கொடுத்தால் தாயே இதை வைத்து வரக்கூடிய எதிரிகளை நான் சமாரம் செய்வேன் சொல்றேன்.
ஆமா.
அட மந்திர போயிட்டு தன்னை
ஏய்
சுரா, உனக்கு இல்லாத மந்திர பட்டியா என் பிள்ளை
தாயே
என் பையா என் வக்காலா ஒழி.
எதை கேட்டா எங்கடா அந்த தட்டு எடுத்துருவான்.
எந்த நாட்டுக்கு முன்னாட்டு என்ன ராசா இருக்கட்டா?
தட்டு போச்சா? சரி, கண்ணே கொடுத்துருக்கேன்டா, பெற்றுக் கொள்றா. ஆகட்டும்.
குழம்பு வாங்கிட்டேன்.
அது எங்க கொடுக்கும்?
அது வாங்க வைத்துக் கொள்ளுவோம். அடுத்தபடியாக இன்னொரு வரம் இருக்கின்றது.
என்ன என்னப்பா?
அந்த வீரபம்ப வீர சட்டை. ஆமா வீர பம்பை வீர சாட்டை கொடுக்கிறானா உன் பேர சொல்லுவான் தாயே.
சீக்கிரம் கூடாயா அம்மா.
என் கண்ணே, இந்த வீர பம்பை வீர சாட்டியை வைத்து என் ஆலயத்தின் முன்பதாகத்தான் நின்று வரக்கூடிய எதிரியாகப்பட்டவன் வருகிறான் வருகிறான் என்று தான் அடித்தீரானால்,
ஆ ஆ நாம ஆ ஆ
வரக்கூடிய எதிரியாகப்பட்டவன் வருகிறான் வருகிறான் என்று அடித்தீரானால் நான் ஆங்கார கோபத்தை அங்கடித்து அவனுக்கு அந்த வேலை உனக்கு மிச்சம்.
ஆமா ஆஹா
நீ உள்ளவே நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்.
ஆமா. என்ன
அந்த வீரபம்பை வீர சாட்டை அந்த கண்மாணியே என்ன பாலகனே வீர பம்பை வீர சாட்டை சிற்றொடுக்க சிலம்பு எல்லாம் வாங்கிக்க.
வீரபம்பை வீரசாட்டை எல்லாம் கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
ஏண்டா இந்த வீரபம்பை வீரசாட்டை பொய்யா மெய்யா அப்படின்னு சோதிக்கணுமில்ல?
ஆமா. ஆ ஆ சோதிக்கணும்னா ஆ ஏய் ஏய் ஏய்
சோதிக்கணும்டா, சோதிக்கணும்.
நல்லா நடிக்குதுடா.
ம் ஆ இந்த
இந்த சாட்டைக்கும் உன் சோத்துக்கும் பொருத்தமா இருக்கின்றது.
பிரிச்சவன் தான் அவன் தானே,
சாட்டைக்கு உன் மாமியாளுக்கு தான் சரியா இருக்கும்.
பிரிச்சு கொடுத்தவன் அவன் தான். அப்புறம் அவனே அடிக்கணும்ல.
நல்லா தெரிஞ்சுக்க.
அதான் நல்லா தான் தெரியும்.
தாயே, இன்னும் ஒரே ஒரு வரம் இருக்கின்றது.
என்னப்பா வரோம்?
அந்த துளசி மணி மாலை அது
1000 உட்கார.
108 மணிமாலை அந்த துளசி மணி மாலை கொடுத்தா போதும் தாயே.
இந்த துளசி மணி மாலை இருந்ததினால் சிவனுடைய மகள் என்று தெரிந்து கொண்டீர்கள்.
ஆமா ஆமா.
அதனால் இந்த துளசி மாலை வேணும்னு சொல்றேன்.
குடுமா குடுமா சீக்கிரம்.
உனக்கு இல்லாத மாலையாடா.
நான் புள்ளம்மா, உன் புள்ளம்மா.
எப்படா?
அல்லாச்சியா கூட கொடுங்க.
ஆறாமா போறாங்க.
ஏங்க
கூலி இப்படி வருமா வர்றேன். ஒரு படி இட்டாச்சு.
ஏய் என்னங்கடா இது? இவ்வளவு நாளும் ஆட்டம் ஆடணும் பெரும்பாடா இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து
ஏய் மடக்கு நின்று ஆயுதம் 32 எல்லாத்தையும் வாங்க.
தாயே, ஒரு வரம் இருக்கின்றது.
ரெண்டு வாரம் போட்டு
என்ன வரோம் சொல்லு.
அம்மா, அந்த கையில வச்சிருக்கேன் அந்த மான் மாதிரி சொல்ல.
கண்ணே, எப்பொருளை கேட்டாலும் கொடுக்கிறேன்னு உனக்கு சொல்லிருக்கேன்.
ஆமா
ஆனால் இந்த மான்படி சூழம் எது உனக்கு ஆசை வந்துருச்சு.
ஆமா.
என்னடா உனக்கு இல்லாதடா?
ஏமா கொடுத்துருமா, உனக்கு எந்த வேலையும் இல்லை, நீ உக்காந்துருக்கா பாப்போம்.
அட கிளம்புடா.
எங்க வேட்டையாடையா? நான் தான் முன்னாட்ட இருந்து அந்த அம்மா எலி குத்த கேட்டேன்னு தரல, உனக்கே கொடுத்துருச்சு.
ஆமா,
நீ வா போ.
எலி குத்துறது
ஆமா. ஆ இன்னும் என்ன இருக்கு? இன்னும் என்ன இருக்கு?
துப்பட இன்னும் ஒரே ஒரு பண்ணு தாயே.
நான் பத்திரமா வச்சுருக்கேன். ஆ
அந்த தங்காய்க்கு இருக்கிற 9 ரத்தினத்தை வைக்கப்பட்ட வைடூரிய தங்கம் கிடைக்கிறோம். அதை கொடுத்தீங்கன்னா உன் பேர சொல்லி உங்க சன்னிதானத்திலே
பார்த்தா எப்பொருளை கேட்டாலும் கொடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆமா
என்னிடத்தில் இருந்த அனைத்து பொருளையும் பெற்றுக் கொண்டாய்.
ஆமா.
ஆனால் இந்த கிரீடன் மீது ஆசை வந்து விட்டது உனக்கு. ஏ பக்தா, சென்னையில் அழித்திட்ட மணிமா தன்னே.
அது ஏதாவது அது கோயில் பக்கத்துல வளர்த்துட்டு வராங்க. நம்ம மட்டும்தான் வராது.
இந்த சென்னையில் அழித்திட்ட மணிமா கூட தன்னே என் பாலா பல்லகா.
யாருக்காச்சும் ஒரு
சித்தமாகிட்டு நான் செல்வையாரட்டா என் பாலா பல்லகா.
சீக்கிரம் நேரமாகுது. இவன் வேற மாலை போட்டுக்கிறான், இவனை வேற வெட்டணும்.
பக்தா, என் பிள்ளை என் சிரத்தில் இருந்தால் என்ன, உன் சிரத்தில் இருந்தால் என்ன?
மதிக்கம் தனுவா.
இந்தடா.
திரும்ப
இந்த கிரீடனை தான் மதிப்பானுவா.
ஆமா
பாப்பா வா வா வா.
நீ போ.
ஏய், தலைக்கு பொருத்தமா இருக்கான்னு பாடுறா.
ஐயோ, மந்தி குரங்கோட மோசமா இருக்கு. மாங்குரங்கு
ஒரு மயில் வேணாம், இது இறக்கடா. என்ன இவ்வளவு வெயிட்டா இருக்குடா, இது ஒன்று செட் ஆகாது நமக்கு.
மாங்குரங்கு மந்தி குரங்கு மரத்தை விட்டு ஊம்பு.
ஆமாண்டா, பல்லு வலிக்கு நூறு போடா. தாயே எல்லாத்தையும் குடிச்சிட்டேன்.
ஆமா.
ஆனா மூவர் வரும். நான் ஆணுக்கு தானே சாக்க ஆசை.
என்ன
தாயே, உலகத்தில் தேவர் மூவர் ஆண்கள் சாகில வர பெற வேண்டும். பூலோகத்திலையும் தேவர்கள் மூவர்கள் யாவற்றமான கைதனிலும் பூலோகத்தில் வாழும் மாநில யாவற்றாய் நான் சாகா வரம் பெற சீக்கிரமா.
ஆமா,
பத்தா, இப்பேற்பட்ட பூலோகத்தில் ஆண்களால் சாகில்லா வரம் கொடுத்தாயே அப்படின்னு கேட்கிறேன்.
ஆமா,
ஏண்டா, நான் இருக்கும்போது உன்னை எவனாவது வந்து அணுக முடியுமா?
சீக்கிரம் சீக்கிரமா.
அதனால்
நான் உன்னை பித்தன்மா.
பட்டன், அதனால் இந்த உலகத்திலே தானே ஆண்களால் உனக்கு சாகில்லா வரமும் தானே உட்கார போதிக்கிறேன்.
நீ கம்மன் இரண்டா, நான் பேசிக்கிறேன்.
அந்த வரத்தை பெற்றுக்கொண்டு என் ஆலயத்தில் நின்று எனக்கு மணி அடித்து ஓசை செய்வாய்.
என்ன பண்ண நீனா யோசிச்சு உட்காரா போய்.
மந்திரம்
நீ
என்ன மந்திரம்னு கேட்டியா?
என்ன மந்திரம்?
சுக்கஞ்சார கைலாசார சித்தகாட்சி விஜயமரம் ஆசி ராமேஸ்வரம் சேர வைகுந்த சேர
சீக்கிரம் கொண்டு போய் வச்சுட்டு போ. போடுறா வந்து வச்சுட்டு போறான். கடவுள் அது போதுமாமா? உங்ககிட்ட எவ்வளவு சக்தி சாமர்த்தியம் இருக்கோ அது பூரா என்கிட்ட வரணும்.
எல்லாம் கொடுத்துருக்கேன்டா.
போ.
அதுதான்
உனக்கு இல்லாத பொருள் இல்லை, நான் எல்லாம் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். நீ என் புள்ள, உனக்கு இல்லாத பொருள் என்ன பொருளை கேட்டாலும் தர சொல்லிருக்கேன்.
இங்கே அமர்ந்து தாயே, இங்கே அமர்ந்து வரோம்.
சீக்கிரமா
ஏய் நீ சூடா.
ஏய், இருந்தாலும் அந்த அம்மன் இடத்தில் எல்லா வரத்தையும் வாங்கிவிட்டோம்.
ஆமா, குடிச்ச கோழிக்கு சமம் சமம் பலிக்காது.
இப்ப அந்த அம்மனை பார்த்தா எப்படி இருக்கு? செத்த கட்டைக்கு சமம். வரம் கொடுத்தா படிக்குமா? இன்னும் ஐயா தான் நான் தானே கொடுப்பேன்.
ஆமா ஆமா,
எந்த வரம் கேட்டாலும் என்ன நீ கேளு, நான் தரேன்.
சரியா? உன் பொண்டாட்டி எனக்கு கொடுத்துறியா?
என் முன்னாடி உனக்கு எப்படி வேணும்?
ஓ என்ன
எப்படி வேணும்? என் முன்னாடி உனக்கு எப்படி வேணும்?
அது இங்கே அங்கேயா நீ போற?
என் பத்திரமாத்த தங்கத்தை வாங்கிட்டு கொடுத்த மயிரை புடுங்கிறதா? கடவுள்.
அதை விடு. இப்ப எல்லாம் வர வாங்கிட்டான்.
ஆமா, இனிமே ஆட்ட முடியுமா?
இப்ப சாமியா சாமி ஆ ஆ ஆ கூட இருங்கப்பா.
ஏய், இருந்தாலும் தாயே மகமாரி சக்தி ஒன்று சமயம் பதினாறு.
ஆ ஆ
இந்த கதைக்காக இந்த செல்லியமான மாடியம்மா போடியம்மா. ஆனா என் மனைவி என்று பாராமல் பிடிக்கு ஒரு உயிர் ரெண்டு உயிரா வெட்டி பலிட்டு இருக்கேன். குழந்தையே வெட்டிருக்க, குழந்தை வயிற்றுல குழந்தையோடு பலி கொடுத்துருக்கேன். இந்த கதைக்காக அந்த பாவி வேஷம் கட்டி ஆடுறேன்.
ஆ
அந்த அம்மால வாடிம்மா போடிம்மா எவ்வளோ பேசுவேன்.
ஆ வாகர போடுற ஒரு
உன்னை போல் பாவி கேவுருமாவா?
பாலன்
அந்த பாவி சொன்ன சண்டை பலன் சொல்ல போறேன் அம்மா. தாயே, ஆதியில நடந்த கதை அதனையா சொல்ல போறேன். பாவி எங்க கோடி எங்க வம்பு தும்பா பேசி தாயே செல்லி மாயாய் உன்னை வாடிம்மா போடிம்மா கதைக்காக நான் போடுறேன்.
சரிதா? ஆ செல்லு. ஆ ஆ ஆ ஆமா சரிதா?
இந்த வேஷம் கட்டி ஆடுறேன். என்னமோ என்னை சேர்ந்த நாட குழுவிற்கு யாவற்றமான வேண்டும் யாருக்கு அந்த குறைபாடு இல்லாமல் கட்டி காப்பாற்ற வந்த தாயே.
ஆ ஆ வந்தாலே திருப்பாபுரி பட்டணத்தை ஆண்டவருக்கு வித்னாசுரன் அவன் கதையை எடுத்து நாங்க பாடுறோம்.
ஆமா, என் கதை கிடையாது, என் கதை கிடையாது.
அதனால எங்களை தண்டிக்காத கிடையாது.
அந்த உருவத்தை இப்ப நான் கட்டிட்டு ஆடுறேன்.
ஆடுறோம், எங்களை தண்டிக்காத.
என் மேல குறை கிடையாது. இதை விடுறா.
இன்னும் ஆ ஆ ஆத்தாவுக்கு செல்லி வைக்கா கோயில் கட்டி கும்போசம்.
கும்பாசம் போடலாமா? தாரிக்கு போலாமா? கிளம்பு. தாயே செல்லி,
மக்கா,
எம்மா செல்லி,
ஏ கண்ணே,
எட்டே செல்லி, தேவடியா, என் ஊரு என் ஊரு உனக்கு இந்த பிதவப்படி ஆண்டு கிட்ட சொல்றேன். அவன் மனைவி கர்ப்பமா இருக்கா அப்படின்னு அரபலி யாராவது வாட்டு சொன்னாங்களா? உங்க அப்பா அம்மா சொன்னாங்களா? ஏடி தேவடியா, உன பட்டுமே பதவி ஏன் கட்டி
5 15 ரூபா போயிட்டு வாடா.
என் மனைவி வெட்டுல அப்ப சொன்னாடி உன் மனசை துவைக்கட்டா எட்டாரா அப்படின்னு சொல்லிக்கடி சொல்லிக்க வல்லாரா.
எப்பாவி, இது நேரம் வரைக்கும் அம்மா வென்றும் தாயே வென்றும் பேயே வென்று அழைத்திட்டு என்ன அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
அது என்ன சுக்கிட்டு
ஆடிப்பட்ட தேகம் என்னை என்ன உடைக்க வேண்டாம், உன்னை பட்ட தேகம்.
நானா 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 முண்டாத உன்னை விட்டு விடுவேன் என்று எண்ணாதே.
நான் ஒரு தாய் என்று அறியாம என்ன அடிச்சு கொள்றியடா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. அந்த அம்மா தான் கேட்டதுல சோறு தானே திங்கிற. ஏன்டா புண்டத்தின புண்டேரி சோறு தானே திங்கிற. அந்த அம்மா என்னடா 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 அந்த அம்மா கேட்டு நீ கொடுக்கலாமா உன் பொண்டாட்டிய? சோறு தானே திங்கிற.
என் பத்திரமாத்த தங்கம்டா, நான் யாரா மனைவின்னு கூப்பிடுவேன்?
அந்த அம்மா கேட்கும், அந்த அம்மா கேட்கும், நீ கொடுக்கலாமா? சத்தியம் கேட்டா.
சத்தியம் கேட்டே இருந்தா நான் ஏன்டா அவளுக்கு கொடுப்பேனா?
ஓ,
சத்தியத்து கட்டுப்பட்ட உட்கார மாதிரி அதுக்கு
ஏ தந்தையே, உன்னை சொல்ல சொல்லே தரமானே. ஏ சொல்ல சொன்ன வந்த தன்னை கையாலும் நான் மறந்தேன். ஏ அப்பா, உன் கையில் இருக்கும் மனுஷலமாகப்பட்டது உன் பக்தனாகப்பட்டவன் கேட்டார் கொடுத்து விட்டீரானால் உனக்கு ஆபத்து வரும் சொல்லி அதை கேட்டேனா நான் மறந்து போனேனா?
உன்னை அடிச்சு புரோசனம் கிடையாது, உன்னை அடிச்சு புரோசனம் கிடையாது.
இங்க வேலை இல்ல, இங்க வேலை கிடையாது.
என்ன அரண்மனை சென்று என் மனைவி என்ன வேலை இட்டாலும் என்ன வேலை செய்தாலும் அந்த வேலை நீ தான் செய்ய.
ஆமா, அரமண தன்ன நாடியே அங்க என்ன என்னடி
அங்க
என்ன பண்றா? ஓரத்தான் திங்கிறா. அங்க என்ன பண்றா? என் கோவத்துக்கு ஆளாவாத. அந்த அம்மாவை
என்ன அடிக்கிறீங்க?
உன்னை அடிப்பனா? என்னாச்சு?
எப்படி பாடாந்து என் மனைவி இருந்தா இந்நேரம் வாசல முத்தம் தெளிச்சு பணம் போட்டு போங்க.
அதான் எப்படி கிடக்குது பத்தியா? ஆமா, தண்ணி
என் மனைவி கிளம்பா. ஏய் அந்த அங்கே என் மனைவி என்ன செஞ்சாலும் அந்த வாசல்ல முத்தம் தெளித்து போட்ட போடு.
முத்தம் தெளி. நான் சொல்றேன், நீ அடுத்த உனக்கு ரத்த கொழுப்பு அதிகமா இருக்கு, இப்போ போயிடும்.
மூச்சு நின்று
நான் சொல்றேன், ஊத்தம் போடாத.
பாடி
ஏ அப்பா,
அப்பா வெங்காயத்துல இருக்கான்.
சந்தனக்கு கையால் தானே தெரிக்கிறானே. அங்கே சந்தானோ, அங்கே சந்தானோ, அங்கே சந்தான புசிக்கையால் தானே தெரிக்கிறானே.
பாடியா.
என் தந்தை தானே.
பாட்டு வர போடுறோம். என்ன பாட்டு?
எப்படி போடுதா?
என்ன பண்ற? இப்படிதான் போறதா? அடிக்கு பாடிதான் அதுக்குள்ள ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ.
உனக்கே தெரியடா புண்டத்தின புஞ்சேரி. இப்படி வச்சுக்கணும்.
ஓடிப்போ. வரதுனா பூரா ஓடி போகணுமா?
அடுத்து என்ன பண்ணும்?
தானே நினைச்சு பழக்கம் இல்லையே.
போதும் இத பூரா கூட்டி பாரு.
கூட்டு
என்ன என்ன
என்ன சொல்லிக்கிட்டே இருக்க,
பாடா என்ன அடிக்கிறிய?
அந்த அம்மாவா ஒன்னு அடிக்கலாம்.
என்ன சத்தம் கேக்குது?
என்ன என்ன
கூட்டு என்ன என்ன என்ன? ஏய் உட்கார இந்தியா விரோதம் வாங்குறான்.
அந்த பரமானந்த அந்த பரமானி பிள்ளை என் பிடிக்க தெய்வம் தெய்வமே.
எப்படி
ஏய் இங்க பாரு, என்னமா அடுக்கு யார் இப்படிதான் போடுறதா?
எனக்கு தெரியாத, நான் கூட்டி பழக்கம் இல்லையே.
தெரியாதா? ஆபீஸ்ல கைது போட்டியா?
சாப்பிட தெரியுமா?
ஆபீஸ்ல கைது
நிறமாத கெல்பின்
நான் கூட்டி பழக்கம் இல்லையே.
ஆபீஸ்ல கையெழுத்த போட்டானா?
நான் கேக்குறேன், கோவப்படாத.
நான் கூட்டி பழக்கம் இல்லையே.
இங்க நீங்க இல்ல சாப்பிடு.
ஆபீஸ்ல கைது போட்டா
நான் கூட்டி பழக்கம் இல்லையே. நான் பழக்கம்.
அப்படி சொல்லிட்டே இருக்க, சொல்லிட்டே இருக்க. நிறமாத கெல்பின் பண்ண சாப்பிட தெரியுமா? எப்படி எப்படி போட்டா?
எப்படி எப்படி
ஓ ஓ
ஏய், ஆபீஸ் கைது போட்டியா? அடி இப்படிதான் கூட்டு.
கூட்டுற கூட்டுற கூட்டுற.
என்ன கூட்டு?